மாண்புமிகு உறுப்பினர் சி மகேந்திரன்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, திருக்கோயில் பணிபுரியும் பெண் பணியாளருக்கு அரசு ஊழியர்களுக்கு உள்ளது போல் மகப்பேறு விடுமுறையை 10 மாத சம்பளத்துடன் கூடிய விடுப்பு வழங்கி உத்தரவிடுமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மேலும் மடத்துக்குளம் தாலுகாவிலே இந்து சமய அறநிலைத்துறை ஆய்வாளர் அலுவலகத்திற்கு புதிய கட்டிடம் அமைக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அதுக்கு உடனடியாக அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, மதுரை வீரன் பட்டத்தரசி அம்மன் கோயில் என்பது மிக முக்கியமான தமிழகம் முழுவதும் ஏழை எளிய மக்களால் வணங்கப்படும் ஒரு தெய்வம். அந்த திருப்பணிகளுக்கு அரசு 2 லட்சம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறது. அதை 3 லட்சமாக உயர்த்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய தொகுதிக்குட்பட்ட குமாரமங்கலம், பணத்தம்பட்டி, கொங்கலக்குறிச்சி, கணவநாயக்கனூர், விளாமரத்துப்பட்டி, சின்ன பூலாங்கனர், ராகல்வாவி ஆகிய கிராமங்களிலே உள்ள மதுரை வீரன் கோயில்களுக்கு திருப்பணி செய்ய நிதியுதவி வழங்குமாறு ஏற்கனவே விண்ணப்பித்துள்ளது. உடனடியாக வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, ஏழுமலையான் திருக்கோயில் என்பது மடத்துக்குளம் திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் சட்டமன்றத்தில் மிக முக்கியமான கோயில். ஏழுமலையான் திருப்பதியில் எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் இருக்கிறதோ அதை போல நம்முடைய மடத்துக்குளம் சட்டமன்றத்தில் மூணாறு, மறையூர் மூணாறு ரோட்டில் அமைந்துள்ளது ஏழுமலையான் திருக்கோயில். ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட உடுமலை வனச்சரகத்தில் அமைந்துள்ளது. கடந்த 5 ஆண்டுகள் முன்புவரை வருடம் முழுவதும் அனைத்து சனி மற்றும் புரட்டாசி மாதங்களிலே தினமும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வந்தார்கள். தற்பொழுது பொதுமக்களின் கோரிக்கையான வருடம் முழுவதும் சனிக்கிழமையும் புரட்டாசி மாதம் முழுவதும் 30 நாட்களும் சாமி தரிசனம் செய்யும் வகையிலே ஏற்பாடு செய்யுமாறும், அந்த கோயிலுக்கு செல்லும் வழி 4 கிலோமீட்டர் வழித்தடத்தை அகலப்படுத்தி அந்த கோவிலின் சிறப்புக்கு ஏற்ப இந்த அரசு நிதியுதவி வழங்கி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, கைலாசநாதர் திருக்கோயில் என்பது மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதியில் உள்ளது. மிக முக்கியமான பழங்கால சோழர் காலத்து கோவில். அப்போது அந்த கோவில் பழுதடைந்துள்ளது. எனவே அந்த கண்ணாடிப்புத்தூர் கிராமத்தில் இருந்த அமராவதி ஆற்றின் கரையிலே சோழர்களால் கட்டப்பட்ட சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு கல்யாணி அம்மன் உடன்மார் கைலாசர் திருக்கோயில் அனைத்து பூஜை வழிபாட்டுக்கு மற்றும் பொதுமக்களின் சார்பாக இந்த கோரிக்கை வைத்துள்ளார்கள். உடனடியாக நிதி ஒதுக்கி அந்த கோயிலை புதுப்பி திருப்பணி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, திருமூர்த்தி மலை என்பது மிக முக்கியமான ஆன்மீக ஸ்தலங்களில் ஒன்றாகும். இந்த அமணலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு அந்த திருமூர்த்தி அணை மற்றும் பஞ்சலிங்க அருவி போன்ற சுற்றுலா பயணிகள் அதிகம் வருகை தரும் ஒரு சுற்றுலா தலமாகும். எனவே அங்கு பூங்கா அமைப்பதற்கான இடவசதியும் உள்ளது. எனவே சுற்றுலாத்துறை மூலமாக அந்த பூங்காவை மேம்படுத்தி, அதே போல் திருமூர்த்தி அணையிலே படகு சவாரி நிறுத்தப்பட்டுள்ளது. உடனடியாக அந்த படகு சவாரியை தொடங்க வேண்டும் அன்போடு கேட்டுக்கொண்டு, அதே போல் சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே ஆய்வு செய்த அமராவதி அணையில் உள்ள பூங்காவும் புதுப்பிக்கப்பட வேண்டும். அதற்கும் உடனடியாக நிதி ஒதுக்கி அந்த பூங்காவை புதுப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, மலைவாழ் மக்களுக்கு குடியிருப்புகள் வழங்கிட வேண்டும் என்று தளிஞ்சி போன்ற எங்களுடைய மலைவாழ் மடத்துக்குளம் சட்டமன்றத்தில் உள்ள மக்களுக்கு மலைவாழ் குடியிருப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, தளிஞ்சி கூட்டாற்றிலே பாலம் கட்ட வேண்டும் என்று முதல் 10 கோரிக்கைகள், சட்டமன்ற 10 கோரிக்கையில் அது ஒரு கோரிக்கை வழங்கப்பட்டது, அதையும் நிறைவேற்ற தர வேண்டும். அதே போன்று ருத்ராபாளையம், குமரலிங்கம் ருத்ராபாளையம் ஆற்று பாலம் நீர்வளத்துறை அமைச்சர் துறையில் வருகிறது. அந்த ஆற்று பாலத்தையும் தரைவழி பாலம் ஒரு கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 10 கோரிக்கை, சட்டமன்ற 10 கோரிக்கையில் அதுவும் ஒரு கோரிக்கை, அதையும் நிறைவேற்றி தர வேண்டும். வீடு கட்டியவர்களுக்கு அந்த பட்டா வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் கேட்ட கைலாசநாதர் திருக்கோயில் ஏற்கனவே எஸ்எல்சியில் 3 முறை தொல்லியல் வல்லுநர் குழு வைக்கப்பட்டு முழுவதுமாக இடித்து கட்டுவதற்கு அவர்கள் அனுமதி தர மறுத்துவிட்டார்கள். நீங்கள் ஊர் பொதுமக்களை கூட்டி பேசி அது ஏற்கனவே இருக்கின்ற அந்த கோயிலை புனரமைப்பதற்கு அவரிடம் ஒப்புதல் வாங்கி தந்தால் அந்த கோயில் திருப்பணி 4 கோடி ரூபாயிலே இந்து சமய அறநிலையத்துறை செய்து தர தயாராக இருக்கின்றது. அடுத்து நீங்கள் கேட்டது பெருமாள் கோவிலுக்கு அந்த பாதையானது ரிசர்வ் ஃபாரஸ்ட் இடத்திலே அமைந்திருக்கின்றது. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பிறகு வனத்துறை அமைச்சரோடு கலந்தாய்வு செய்து அந்த இடத்திற்கு நேரடியாக ஆய்வு செய்து அந்த பாதையும் அமைத்து தரப்படும்.